லேர்ன் நேச்சரில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச அல்லி மலர். மேகமரும் புன்னாரும் விட்டேகும் நீரொழியும் தாகம் தணியும் தழகலும் வாகன மெல்லியமே ஆயுள் மறை வேதியர் எலமுறைக்கும் அல்லி மலரால் அரி. ஸோ அந்த நீரழிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்காங்க. அகத்தியர் குணம் பாடல். நம்ம முன்னோர்கள் வந்து மலர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நிறைய இலக்கிய நூல்கள்லையும் வந்து அது குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக குறிஞ்சி பாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கிட்டத்தட்ட நூறு மலர்களை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலையும் கூடிய விரைவில் வந்து மலர்கள் பகுதியில் வந்து நம்ம நூறு மலர்களை பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஃப்ளவர் மெடிசன், இது வந்து இப்போ ரீசெண்டாக ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அவங்க ஏன் நம்ம முன்னோர்கள் வந்து பூக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா அதுதான் இப்போ திரும்ப வருது, வேற ஒரு மாடர்னைஸ்டாக வருது தெரப்பி அப்படிங்கிற பேரில். நம்ம எத்தனையோ தெரப்பி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம தெரப்பியை பற்றி தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடியது வந்து ஃப்ளவர் தெரப்பி, பேட்ச் மெடிசன். அதாவது இது என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து மனநிலை வந்து மாறிட்டே இருக்கும் இல்லையா? சில நேரம் கோவமாக இருப்போம், சில நேரம் சந்தோஷமாக இருப்போம், சில நேரம் வந்து காரணமே இல்லாமல் பயப்படுவோம், காரணமே இல்லாமல் சோகமாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேத் அதுக்கு உண்டான உகந்த மலர்களை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து அதை சிகிச்சை தராங்க. இதுக்கு பேர் தான் வந்து flower medicine, flower therapy. So இதுக்கு வந்து எத்தனையோ தௌசண்ட் வந்து அவங்க ஃபீஸாக கலெக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு சிலர் தான் நியாயமான ஒரு ஃபீஸில் கலெக்ட் பண்ணி சொல்லித்தராங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் அல்லி மலரை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மலருக்கு ஒவ்வொரு மொழியில் என்னென்ன பேர் அப்படின்னு பார்க்கலாம். தமிழில் வந்து அல்லி, இங்கிலீஷில் வந்து வாட்டர் லில்லி, சான்ஸ்கிரிட்டில் குமுதம், மலையாளத்தில் வந்து நிரம்பால், தெலுங்குல அல்லிக்கதா. இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து நிம்ஃபியா அல்பா. இது வந்து எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் குளங்கள், குட்டைகள் இந்த மாதிரி இடங்கள்ல தான் இது அதிகமாக வரும். இது வந்து ஒரு கொடி வகுப்பை சேர்ந்தது. இதோட நிறங்கள் வந்து ரெண்டு நிறத்தில் வரும். ஒன்று வந்து சிவப்பு, ஒன்று வந்து வெண் சிவப்பு. முக்கியமாக குளிர்காலத்துலையும் மழை காலத்துலையும் இது எக்கச்சக்கமாக பூக்கும். அந்த டைமில் நீங்கள் இதை பார்க்கலாம். அல்லி மலருக்கும் தாமரை மலருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா ரெண்டுமே வந்து நீரில் தான் பூக்கும். நிறைய ஒற்றுமைகள் இருக்கும் ரெண்டு பூக்குமே. இந்த மலர் வந்து இறைவனுக்கு படைக்கும் மலர். அது மட்டும் இல்லாமல் மாலை பொழுதுல மட்டும்தான் இது வந்து மலரும். அல்லிக்கு வந்து ஆல்பம், குமுதம், கைவரம் இதெல்லாம் வந்து அதோட இன்னொரு பேர். இப்போ தான் எனக்கே புரியுது. அப்போ குமுதம் அப்படிங்கிறது என்னென்னா அல்லி மலரோட இன்னொரு பேர். அல்லிப்பூ வந்து தாமரை பூ போலவே இதுக்கும் மருத்துவ குணம் நிறைய இருக்கும். இதோட உருவம் வந்து சிறியதாக இருக்கும் தாமரை பூவை கம்பேர் பண்ணும்போது. இதில் குறிப்பாக வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அல்லிப்பூக்கு வந்து மருத்துவ குணம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மருத்துவ குணத்தை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அந்த காலத்தில் சங்ககால புலவர்கள் வந்து பெண்களோட முகத்தை வந்து தாமரை பூக்கும் இந்த அல்லி பூக்கும் தான் கம்பேர் பண்ணுவாங்களாம். அல்லிக்கு இன்னொரு பேர் தான் ஆம்பல். நம்ம ஒரு பாட்டில் கூட வரும் ஆம்பல் ஆம்பல்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, சிவாஜி அப்படிங்கிற படத்தில் வரும் ஆம்பல் சாங். ஸோ இந்த பூவோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா இது நீர்லேயே வந்து வள பூக்கிறதுனால இது வந்து டேரெக்டாக உட்கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபேமிலியில் இந்த அல்லிங்கிற இந்த இனத்தில் சேர்ந்தது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வகையான கொடிகள் இருக்காம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சங்ககால இலக்கியங்களில் வந்து இந்த ஆம்பல் மலரை பற்றி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
இதில் இன்னொரு சுவாரஸ்யம் இருக்குது. என்ன அப்படின்னா, எகிப்தில் வந்து நைல் ஆற்றங்கரை இருக்கும். அந்த ஆற்றங்கரையில் நீல நிற அல்லி வந்து இரவில் மலர்ந்து காலையில் குவியுமா. அதே ஆற்றல் பூக்கும் வெண்ணிற அல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ், காலையில் மலர்ந்து இரவில் குவியும். சரி, இப்போ நம்ம இதோட மருத்துவ குணத்தை பார்க்கலாம். இதோட மருத்துவ குணங்கள் வந்து ஏராளமாக இருக்குது. நம்ம ஹைலைட்டடாக பார்க்கலாம். நீரிழிவு பாதிப்பு இருக்கிறவங்க வந்து இந்த அல்லி மலரை வந்து அந்த மலரையே டைரெக்டாக சர்பத் பண்ணி சாப்பிட்லாமா. அதுக்கப்புறமா உடல் உஷ்ணம் சம்மந்தமாக நிறைய பிரச்சனை வரும் இல்லையா, அது எல்லாத்தையுமே இந்த அல்லி மலர் வந்து சரி பண்ணுது. இந்த மலரை வந்து அதோட இதழ்களை வந்து நிழலில் உ உலர்த்தி அதை கஷாயம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கண் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து இந்த அல்லி மலரை கொண்டு சரி பண்ணலாம். இந்த அல்லி மலரை வந்து அப்படியே டேரெக்டாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை இதுலேருந்து எசன்ஸ் எடுத்து மெடிசன்லையும் யூஸ் பண்ணிட்டு தான் வராங்களாம். அப்புறம் சில பேருக்கு வந்து தாகம் தனியவே தனியாது, அவங்களுக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும் ரொம்ப. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த அல்லி மலரோட இதழ்கள்லேருந்து நீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி அதை அவங்க குடிச்சிட்டு வரும்போது அவங்களுக்கு தாகம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக இன்னொரு மருத்துவ குணம் இருக்குது, ரொம்ப ஹைலைட்டடான ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, உடலில் வந்து ரத்தம் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கும் இந்த அல்லி மலரை வந்து பயன்படுத்தலாம். அது வந்து செவ்வல்லி அந்த கலரில் இருக்கக்கூடிய அல்லி. ஸோ ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. நம்ம அது என்ன ஏதுன்னு பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அப்போ வந்து ரத்தம் சுத்தம் படுத்துறதுக்கு வந்து செவ்வல்லியை வந்து அவங்க அந்த இதழ்களை வந்து காய வச்சு பொடி செஞ்சு அதை வந்து கஷாயமாக போட்டு குடிச்சேன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணோய் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து குணமாகறதுனால அகத்தியர் பாடலில் வந்து அதுக்கும் வந்து தனியாக ஒரு பாடலும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மலருக்கு பின்னாடியும் வந்து அவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக சேனலில் பார்ப்போம். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.